உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. உடைந்த பாத்திரமென்று நீரவரையும் தள்ளுவதில்லை. உடைந்த பாத்திரமென்று நீரவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோரென்று நீரவரையும் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோரென்று நீரவரையும் சொல்லுவதில்லை. இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
என் பின்னே வாருங்கள். இயேசுவுக்கு பனிரெண்டு சீஷர்கள் இருந்தார்கள். இந்த சீஷர்களை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் எல்லாரும் பெரிய திறமசாலிகள் அல்ல, பெரிய பரிசுத்தவான்களும் அல்ல. தங்கள் சுயநல நோக்கத்திற்காக வாழ்ந்தவர்கள், வாக்குவாதம் பண்ணினவர்கள். இயேசுவை சிலுவையிலே அறையும் பொழுது ஒருவர் கூட அங்கே நிற்கவில்லை. பலவீனம் உள்ளவர்கள், தோல்வியிலும் வீழ்ச்சியிலும் விசுவாசத்திலும் இவர்கள் தவறவிட்டவர்கள். ஆனால் தேவன் இவர்களையும் சீஷனாக என்ன செய்கிறார் என்று சொன்னால் அழைக்கிறார்.
அழைப்பது மாத்திரமல்ல, தன்னோடு கூட இவர்களையும் ஆண்டவர் அங்கே வைத்து கொண்டார். மோசே பாருங்கள், மந்த நாவுள்ளவன், அவனையும் கர்த்தர் என்ன செய்கிறார்? அழைக்கிறார். நீங்கள் தாவீதை பாருங்கள், கரவலாடுகளுக்கு பின்னாக போனவனை கர்த்தர் தெரிந்து கொண்டு அவனையும் கர்த்தர் என்ன செய்கிறார்? அழைக்கிறார். அது மாத்திரமல்ல, கிதியோனை பாருங்கள், அவன் ஒரு பயந்தாங்கொள்ளி, அவனையும் கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர் அழைக்கிறார். பேதுருவை பாருங்கள், மூன்று முறை இயேசுவை அவன் மறுதலித்தவன், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி பேதுருவுக்கும் கர்த்தர் என்ன செய்கிறார்? ஒரு அழைப்பை கர்த்தர் கொடுக்கிறார். இப்படியாக தேவன் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு ஊழியத்துக்கு அழைப்பதை வேத புத்தகத்திலே நாம் என்ன செய்யலாம்? நாம் வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய வசனங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது, சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்களும் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக யாரை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார்? பைத்தியமானவைகளையும் உலகத்தில் பலவீனம் உள்ளவர்களையும் இழிவானவைகளையும் அற்பமா எனப்பட்டவைகளையும் தேவன் தெரிந்து கொள்கிறார். ஒருவேளை இந்த உலகம் நம்மை வெறுக்கலாம் அல்லது ஒதுக்கி வைக்கலாம், தாலந்துகள் இல்லை என்று சொல்லி, வரங்கள் இல்லை என்று சொல்லி சமுதாயம், சபைகள் ஆவிக்குரிய கோணங்களிலே உங்களையும் என்னையும் ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மையும் அழைக்கிறார் என்பதை நீங்களும் நானும் நினைவிலே வைத்து கொள்ள வேண்டியதான ஒரு சத்தியமாக இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்வில் சோர்வுகள், வீழ்ச்சிகள், தடைகள் இருந்தாலும் தேவன் நம்மையும் அழைக்கிறார் என்பதை தேவ பிள்ளைகள் எப்பொழுதும் ஞாபகத்திலே வைத்து கொள்ள வேண்டியதான ஒரு காரியமாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். Praise the Lord.